எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். வாங்க, ஒரு சூப்பர் எம்மியான ஒரு பட்டாணி மஷ்ரூம் போட்ட ஒரு புலாவ். இது வந்து வெங்காயத்தோட அதுவும் தயிர் பச்சடி நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்குங்க. இதுக்கு எந்த வித சைட் டிஷ்ஷுமே தேவையே இல்லை. ஒன் பாட் ரெசிபினால் நம்ம இது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, அது குக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே புதினா எடுத்துக்கலாம். 15 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, இதுக்கு வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இருக்குது. குட்டியூன்னு கொஞ்சமாக இஞ்சி, நான் ஒரு 7 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம நல்லா கொரகொரப்பு இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கர் எடுத்த பிறகு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, பே லீஃப் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது நல்லா ஃபஸ்ட்டு பொரிஞ்சு வரட்டும். அடுத்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பக்கத்துலேயே நம்ம எடுத்து வச்சுருந்தா டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நல்லா 3 மீடியம் சைஸ் இருக்க வெங்காயத்தை எடுத்திருக்கேன். பெரிய சைஸ்னால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு பொருளும் போடுறப்ப நல்லா வதக்கி கொடுங்க. அப்போ தான் பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ரெசிபியாக இருக்கட்டும், அதில் ஒரு டேஸ்ட்டே பக்காவாக இருக்கும். இப்போ 2 மீடியம் சைஸில் இருக்க நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினா மல்லி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையுமே நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ மசாலா பொருட்கள்னு பார்த்தோன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன். இது போக நம்மளுக்கு அந்த பச்சை மிளகா காரம் தான். இப்போ எல்லாத்தையுமே இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு நான் இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூமாக எடுத்து நல்லா கழுவி எடுத்திருக்கேன். மஷ்ரூம் நீங்கள் கழுவுறப்ப கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அந்த கோதுமை மாவை கொஞ்சமாக அதை தூவி அது நல்லா கழுவுனீங்கன்னா நல்லா அந்த இருக்க அழுக்கெல்லாம் போயிருங்க. நல்லா கோதுமை மாவு வச்சு நீங்கள் நல்லா கழுவி எடுத்து விட்டு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாங்களேன், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மஷ்ரூம்லேயே நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி விடும். உங்கள்கிட்ட இப்போ குளிர் சீசன்னால் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இருக்குங்க. பச்சை பட்டாணி சப்போஸ் இல்லாட்டி வெறும் இந்த மஷ்ரூம் வச்சு கூட செய்யுங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இந்த பச்சை பட்டாணி இதோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மஷ்ரூமோட இந்த பச்சை பட்டாணி சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பட்டாணியும் இந்த மஷ்ரூமும் நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு கால் கரண்டி அளவுக்கு நம்ம வந்து இது போட்டிருக்கோங்க, தயிருங்க. நல்லா புளிக்காத தயிராக தயிர் போட்டாச்சு. இப்போ தயிர் இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்த பிறகு இதில் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அதை அப்படியே நீங்கள் வெயிட் பண்ணிடுங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு உப்பு உரப்பு அதாவது காரம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் ஒரு 2 பச்சை மிளகாவை நீங்கள் வந்து கீறி போட்டுக்கோங்க. இப்போ ஆனால் உங்களுக்கு எல்லாம் சரியாக இருக்கிறாப்புல தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றுறப்ப வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் தண்ணியே ஊற்றலை, நல்லா தண்ணி எண்ணெய் பிரிஞ்சு நான் தண்ணியை மஷ்ரூம்லேருந்து தண்ணி வருது. இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசிங்க. நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக ஜீரக சம்பா அரிசி, அப்படி இல்லாட்டி நார்மல் அரிசி, பொன்னி பச்சரிசி எதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி எடுத்ததுனால 2.25 கிளாஸ் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக நம்ம லைம் சேர்த்துக்கலாம். லைம் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு 2 விசில் தாங்க. இப்போ 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. 2 விசில் பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஒரு விசில் வந்துருச்சு. அடுத்துமே எனக்கு இன்னொரு விசில் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா வாவ், ஒரு சூப்பர் எம்மியான நம்மளுக்கு ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் நல்லா செட்டில்டாக சூப்பரான ஒரு மஷ்ரூம் பீஸ் புலாவ் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது எப்படி இருந்துச்சுன்ற ரெசிப்பியை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பர் எம்மியான ஒரு அருமையான ரெசிபி. உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.